திஸ் இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஃபாஸ்ட் மூவிங் ஸ்டோன்ஸ் ஆஸ் ஆஃப் நோட் ஃப்ளாட் ஓகே பூரா டிசைன்ஸ் சில கிளைண்ட்ஸுக்கு வந்து கிரெயின்ஸ் வேண்டாம் ரொம்ப பிளென் பேட்டன போனோம் சோ அவங்க வந்து நிறைய பேர் வந்து இப்போ பேஜ்ல இருந்து கிரைல கிரேல ஆயிடுச்சு இருக்காங்க அதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்பெஷலா கேட் பண்ணிருக்கோம் வெரி நியூ அண்ட் வெரி ஃப்ரெஷ் லாட்

ரொம்ப கொஞ்சம் பிளெயின் பேஸா போனோம்னா பிளெயின் மெட்டீரியல் போனோம்னா அப்புறம் அவங்க இந்த மாதிரி மெட்டீரியல் செலக்ட் பண்ணலாம் மெட்டல் பேர் வந்து ஓட்டோமன் பேச் திக்னஸ் மெட்டீரியல் ஃபில்லிங் இருக்கக்கூடாது இம்பியூரிட்டிஸ் வரக்கூடாது கிரெயின்ஸ் வந்து நல்லா புக் மேட்சிங் இருக்கணும் சோ ஒரு கிராஸ் கிரெயின்ஸ் வரக்கூடாது ஸோ அது வச்சு தான் பிரைசிங் தான் பிரைசிங் அப்போ லைக் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் டூ தேர்ட்டி சே அசஸ் ஷுரு ஹோஜாத பட் தோடா பெட்டர் பிளாக்ஸ் ஜாத ரோக்கு டூ ஃபிஃப்டி டூ சிக்ஸ்டி ரேஞ்சுக்கு அப்போ அச்சு வந்து ரொம்ப லைக் பண்றாங்க இன்டீரியருக்கு வந்து ரொம்ப சூதிங்காக இருக்கு லைட் கலர்னால உங்க சிட் அவுட் வந்து நீங்க டாக்கை போட்டா உங்களுக்கு நல்லா கான்ட்ராஸ்ட் ஆகும் த்ரீ டுவெண்ட்டி இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ் രാജസ്ഥാൻ ഫാമിലിയാണ് അതുകൊണ്ട് തന്നെ ഇവർക്ക് ഒരു നല്ല പ്രൈസിന് കൊടുക്കാൻ പറ്റും ഏറ്റവും നല്ല നല്ല മാർബിളുകൾ കൊണ്ടുവരാനും പറ്റും പിന്നെ നിങ്ങൾക്ക് കളി തൊട്ടടുത്താണ് കോയമ്പത്തൂർ ആയതുകൊണ്ട് തന്നെ പർച്ചേസിംഗിനും എളുപ്പമാണ്